பினாங்கு சென்னை விமான சேவை தொடங்கவும் இந்திய அரசு மலேசியாவுக்கான விசா தளர்வை ஏற்படுத்த வேண்டும் என தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி வலியுறுத்தல். இந்தியா மற்றும் மலேசியாவிற்கான நல்லுறவுகளை வலுப்படுத்த இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு செல்லும் பயணிகளுக்கு விசா தளர்வை மலேசிய அரசு ஏற்படுத்தியது போல இந்தியாவும் அத்தகைய நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கே நவாஸ்கனி கூறினார். இந்தியாவில் நடைபெற்று முடிந்த இந்தியா நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக ராமநாதபுர தொகுதியில் இரண்டாவது முறை போட்டியிட்டு வென்ற அவர் இதனை தெரிவித்தார். பினாங்கில் திருமணத்திற்கு வருகை அளித்த அவருக்கு பெலிதா நிறுவனம் பினாங்கு லைட் ஹோட்டலில் நடத்திய விருந்துக்கு பின்னர் தமிழ்நாடு இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியின் துணைத் தலைவருமான கே நவாஸ்கனி செய்தியாளர்களிடம் இவ்வாறு கூறினார். இந்திய பயணிகள் மலேசியாவிற்கு நுழைய விசா தளர்வை ஏற்படுத்தியுள்ளது. இதனை இந்தியா நடைமுறைப்படுத்தவில்லை. இந்திய அரசும் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்வதன் வழி இருதரப்பு வர்த்தக உறவுகள் மேலும் வலுப்பெற வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் இந்திய அரசாங்க கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளேன். இதனை மீண்டும் நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்றார். முன்பு தமிழகத்திற்கு பினாங்கிலிருந்து விமான சேவை இருந்து வந்துள்ளது. அது மீண்டும் தொடரும். உரிய நடவடிக்கை மேற்கொள்வேன். இந்த விவகாரத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் கலந்து பேச உள்ளதாக அவர் தெரிவித்தார். அதன் பிறகு இங்கு நடைபெற்ற கௌரவிப்பு நிகழ்வில் பல சமூக அமைப்புகள் கே நவாஸ்கனிக்கு மாலை பொன்னாடை அணிவித்து பாராட்டியதுடன் பெலிதா சமூக நல அமைப்பு அவருக்கு லட்சிய வேந்தர் எனும் விருதை வழங்கி கௌரவித்தது. இந்த விருந்து நிகழ்வில் பினாங்கு லைட் ஹோட்டலின் நிர்வாக இயக்குநர் டான் ஸ்ரீ ரமேஷ், தமிழக தொழிலதிபர் டாக்டர் கே சிராஜுதீன், தொழிலதிபர் டத்தோ ஜவஹர்லி, பெலிதா நிறுவன இயக்குநர் டத்தோ உஸ்பத், பேராக் மாநில நகை கடைகளின் சங்க தலைவர் டத்தோ அமாலுதீன் இஸ்மாயில் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நலனுக்காக பல்வேறு கோரிக்கைகளை அங்கே முன்வைத்திருக்கின்றேன். ஒரு தனிநபர் மசோதாவை பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றேன் வெளிநாடு வாழ் தமிழுடைய நலனுக்காக. மலேசியாவில் கூட பினாங்கிலிருந்து நேரடி விமான சேவையை சென்னைக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதை பரிசீலனை செய்து அந்த விமான சேவையை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த முறை அந்த நேரடி விமான சேவை கேட்டு பெறுவோம் என்று சொன்னால் கடந்த முறை விட இந்த முறை எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையை பரிசீலிக்கக்கூடிய அளவிலே ஒரு அளவிலே தான் மக்கள் அந்த வெற்றியை தந்திருக்கின்றார்கள், ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கின்றார்கள். தான் தோன்றித்தனமாக ஆட்சி செய்ய முடியாத அளவிற்கு எதிர்க்கட்சிகளை கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஆட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு தான் அங்கே பெரும்பான்மை கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல நான் கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கூட கேட்டிருக்கின்றேன். மலேசியாவிலிருந்து இந்தியாவிற்கு அதிகமான பேர் தொடர்போடு இருக்கின்றார்கள். ஒரு கலாச்சார ரீதியான பாரம்பரிய ரீதியான ஒரு தொடர்பு மலேசியாவிற்கும் இந்தியாவிற்கும் இருக்கின்றது, சிங்கப்பூருக்கும் இந்தியாவிற்கும் இருக்கின்றது. மலேசியாவிற்கு செல்லக்கூடிய இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை என்கின்ற ஒரு அறிவிப்பை மலேசிய அரசு வழங்கி விசா இல்லாமல் மலேசியாவுக்கு பயணம் செய்கிறாங்க. ஆனால் மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்தியா வர்றதுக்கு விசா எடுக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. அதாவது வியாபார ரீதியாக எத்தனையோ பேர் மலேசியாவிலிருந்து இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதாவது மருத்துவ தேவைகளுக்காக அங்கே வர்றாங்க. அங்கே வழிபாட்டு தலங்களுக்கு அங்கே இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு கோயில் அங்கே இருக்கு, வழிபடுவதற்கு அங்கே வர்றாங்க. எப்படி உறவினர்கள் இருக்காங்க, வந்து போய்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் விசா வந்து இல்லாமல் வரக்கூடிய அளவிற்கு ஒரு அறிவிப்பை வெளியுறவுத்துறை அறிவிக்க வேண்டும் என்று கடந்த முறை கேட்டிருந்தோம். ஏன்னா பாஸ்போர்ட் தரத்தில் பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு கூட ஆஸ்திரேலியாவில் கூட விசா இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலையில் அவங்க பாஸ்போர்ட் இருக்கும்போது இந்தியாவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு விசா எடுக்கிறதுங்கிறது சிங்கப்பூர் பாஸ்போர்ட்டுக்கும் மலேசியா பாஸ்போர்ட்டுக்கும் விசா தேவையில்லை என்கிற அறிவிப்பை அறிவிக்கணும்னு கேட்டிருக்கோம். நிச்சயமாக இந்த முறை கேட்டு மலேசியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் விசா இல்லாமல் எப்படி இந்தியாக்காரவங்க இங்கே விசா இல்லாமல் உடனடியாக வர முடியுதோ அப்படி அதை செய்யணும்னு சொல்லி நிச்சயமாக கேட்டு போவோம். இப்படி இங்கே இருக்கக்கூடிய மலேசியாவில் வாழக்கூடிய தமிழர்களுடைய நலனுக்காக அங்கிருந்து இங்கே வரக்கூடியவர்களுக்காக பல்வேறு கோரிக்கைகளை இப்போது புதிதாக அமைந்திருக்கக்கூடிய அரசிலிருந்து கேட்டு பெறக்கூடிய நிலையில் இருக்கும். இன்னும் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசிலிருந்து கேட்க வேண்டிய கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, மத்திய அரசிலிருந்து கேட்க வேண்டிய கோரிக்கைகளாக இருந்தாலும் நீங்கள் எந்த தயக்கம் இல்லாமல் உங்களுடைய ஒரு பிரதிநிதியாக இந்தியாவிலே நான் இருக்கின்றேன் என்ற உணர்வோடு நீங்கள் எப்போது கேட்டாலும் நிச்சயமாக அதை கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கின்றேன். அந்த அளவு.